ம் இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்க. இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பாருங்களா.
இது என்ன குழம்புமா?
என்ன குழம்பு கட்டி விட்டோம்? எதுக்கு கட்டி விட்டோம்?
சாப்பாட்டுக்கு
சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு அதான் சாப்பிட்டு பாருங்க.
மீன் குழம்பா இருக்கா? நல்லா வத்த குழம்பு,
கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா வத்த குழம்பா கட்டி.
எங்களுக்காக சும்மா ஒன்றும் இல்லை, நிறைய சாப்பிட வேணாம். இந்த இவ்வளோ சாப்பிட்டு போட்டு சாப்பிடுவாங்க.
வத்த குழம்பு வத்த குழம்போ மீன் குழம்போ அது தெரியல, நல்லா இருக்கா பாருங்க, சாப்பிடுங்க.
ஆ,
நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
நான் சாப்பிட மாட்டேனே.
என்னன்னு பாரு. மீன் குழம்பா வத்த குழம்பா?
ஆ மீன் குழம்புங்க சாப்பிட்டு பாருங்க.
பாருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. யார் சாப்பிடுவா?
மீன் வெளில வத்த குழம்பு
ஊசி
யார் யார்
மாட்டேங்குது.
போச்சுன்னா
சாப்பிடுவாங்க? ஏன் யாருங்க சாப்பிடுவா?
ஊசி போன குழம்பு அது.
அதை சொல்லுங்க.
இவ்வளோ
சாப்பிட்டு பாருங்க.
கொஞ்சம் வந்து சாப்பாட்டில் போட்டு சும்மா நிறைய சாப்பிட வேணாம், சும்மா ஒரு புடி, ஒரே ஒரு உருண்டை மட்டும் சாப்பிடுங்களா?
பேரும் லைன்ல சாப்பிட்டாங்க. ஏ, இது என்ன குழம்பு கட்டி கொடுத்தாங்க? வத்த குழம்பா? ஊசி பச்சுக்கிறாங்க.
அதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க பஸ்.
இவ்வளோ பேர் லைன்ல சாப்பிட்டாங்க.
அது சாப்பிட்டு பாருங்களா. அதை மோந்து பார்க்காதீங்க, ஆடா தெரியாது.
எல்லாம் போட்டுட்டு வத்த குழம்பு வந்து கட்டி கொடு. மீன் குழம்பு என்னன்னா
சாப்பாடு ரெண்டு பேரும் அது இல்லை, அந்த பக்கம் பாக்கி போட்டு
மீன் குழம்பு தான் ஊசி போச்சுங்கன்றேன், கெட்டு போச்சு குழம்பு. ஆ சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்றேன், கெட்டு போச்சுன்னு சொல்றேன்.
மூணு நாள் சாப்பிடலாம்.
ஆ, கெட்டு போறதுக்கு வாய்ப்பு.
டேஸ்டே இல்லையே, அளவுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஊசி போன வாடை தான், ஊசி போன வாடை தான் வருது,
சாப்பிட்டு பாருங்க, ஊசி போன மாதிரி தான் தெரியுது.
லைன்ல சாப்பிட்டவங்களும் ஒண்ணுமே சொல்லலையே, எதுவும் சொல்லி நான்
வேற எதுவும் இல்லை. சாப்பிட்டு பாருங்கன்னு தெரியும்.
அவங்க வேற யாராவது ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு அவங்க அந்த குழம்ப ஒதுக்கி வச்சுட்டு கூட சாப்பாடு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க.
சாப்பிட மாட்டேன். புரட்டாசி மாசம் நாளைக்கு கோயிலுக்கு போறேன் நான் வச்சு. அது
நாங்க பார்சல்ல கட்டிட்டு போயிருக்கோம்.
நிறைய பேருக்கு சாப்பாடு வேற கொடுத்து விட்டேன்.
அது சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னா நீங்க என்ன அதே சொல்லிட்டு இருக்கீங்க.
அது கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க பட்டு.
ஐயா சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு வேற எதுவும் கட்டி தரவா? புரட்டாசி மாசம் நாங்க சாப்பிட மாட்டோம்.
நீங்களும் பரட்டாசியா?
ஆ, என் மகன் தான் அது. இப்போ நான் வியாழக்கிழமை கோயிலுக்கு போறேன். மட்டன் குழம்பு என்ன கட்டி கொடு.
ஆ அது நல்லாவே இல்லைங்க. வாங்க போ.
அதே நல்லா இல்லையா?
ஆ
என்னென்ன அப்புறமா சாப்பாடு தரது? என்ன மட்டன் குழம்பு
ஆ
மட்டன் குழம்போட
ஏ குழம்பு அதாவது குழம்பு நல்லா இருக்கா என்னன்னு காலை பாருங்க. பார்த்துட்ட பிறகு எதுவும் செய்யுங்க.
குழம்பு வைக்கிறாங்களாங்க, அவங்களாவது கொஞ்சம் பாக்குறீங்க.
என்ன நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்க, காசு சும்மா வாங்க வாங்கிட்டு போகலாம் நாங்கள்.
இவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, எதுவுமே லைன்ல இந்த வந்து இங்க ரிப்போர்ட் கொடுக்கல.
ஏங்க அவங்க இங்க சாப்பிட்றாங்க, ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்டு தின்ட்டு போயிடுவாங்க. நான் தான் சொல்றேங்க, விவரம் சொல்றேங்க.
ஒதுக்கல யாருமே, யாருமே ஒதுக்கல.
ஆ
எல்லாம் நூறு சாப்பாடு விற்கிற இடத்துல நாங்க ஒன்றும் ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு பிரச்சனை பண்றீங்க.
ஏங்க ஏங்க
ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. வச்சு யாருங்க ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்டா? ஒதுக்கி வச்சுட்டு பத்து பேர் சாப்பிட்றதுல ஒருத்தனாலும் சொல்லுவாங்கல்ல நல்லா இல்லைன்னு.
சொல்றீங்களம்மா, இந்த குழம்பு ஊற்றி கொடுமா, இந்த குழம்பு ஊற்றி கொடுமா, குழம்பு இந்த குழம்பு ஊற்றி கொடுமா.
நிறைய பேர் தான் சாப்பிட்றாங்கல்ல, அதுவும் நல்லா இல்லைன்னாக்கா மட்டன் குழம்பு இல்லை, மற்ற மட்டன் குழம்பு நல்லா இல்லைன்னாக்கா மட்டன் குழம்பு என்ன நம்ம அதுவும் சேர்ந்தா அதுவும் நல்லா இல்லைங்கிறாங்க.
யார் திங்கிறான்னு பாருமா. மட்டன் குழம்பு நான் வாங்கிட்டு போல, அவங்க பிரியாணி வாங்கிட்டு போனாங்கல்ல, மட்டன் அது பிரியாணி வாங்கிட்டு போனாங்க, அதுக்கு மட்டன் குழம்பு கொடுத்துருப்பீங்களா?
ஆ பிரியாணியும் நல்லா இல்லையா? அதுக்கு சிக்கன் குழம்பு தான் கொடுப்போம், மட்டன் குழம்பு கொடுப்போம்.
சிக்கன் குழம்பு கொடுத்துருக்கீங்களா?
அம்மா சிக்கன் குழம்பு தான் கொடுப்போம், மட்டன் குழம்புன்னு சோத்துக்கு தனியாக வச்சுருப்போம்.
அம்மா, நான் அதெல்லாம் உன்னை கேட்கல. மீன் குழம்பு தான் உன்னை சாப்பிட்டு பார்க்க சொன்னேன் கொஞ்சம்.
சாப்பிட மாட்டேன், உங்களுக்கு வேண்டாம்னா வேற எதுவும் வாங்கிக்கோங்க.
ஆ பேசி நம்ம வாங்க போ. சும்மா சொல்கிறதே புரிஞ்சிக்கலைன்னா அப்புறம் எப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க? ஆ பொட்டாசி என்னன்னா அப்புறம் பா இப்போ ஒரு ஹோட்டலில் நடத்துறவங்க பார்க்கறது இல்லையா? ஊசி போச்சு அப்படின்னு பார்க்கறது இல்லையா? ஆ குழம்பு நல்லா குழம்பு கொடுக்கறது இல்லையா?
ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்து.
ஆ கொண்டு வந்து கொடுக்குறேன், அது இது சொல்கிறீங்க. ஆ காசு சும்மா வாங்கிட்டு போகிறோம் நாங்கள்.